ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வரவரமுனி விஷய பூர்வதினச்சர்யா மற்றும் வரவரமுனி சுச்சரித்த சஷகம். அம்போஜ பீஜமாலாபிரபிஜாத புஜாந்தரம் ஊர்த்வபுண்ட்ரைஹி உபஸ்லிஷ்டம் உச்சிதஸ்தானலக்ஷணைஹி. தாமரை மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட அழகிய திருமார்பை உடையவராகிறீர். திருநெற்றி முதலான இடங்களில் பன்னிரு திருநாமங்கள் பல பல என்று விளங்கும் அழகையும் இந்த ஸ்லோகம் வர்ணிக்கிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாக சம்வத்சராணாம் மத்யே क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे शरदृतौ वृश्चिकमासे पञ्चम्याम् अस्यां सुबदितौ सौम्यवासर युक्तायां पुनर्वसु नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, நித்திய அனுஷ்டான இயல் போஜனம். சாப்பிடும் பொழுது செய்யத்தகாத குற்றங்கள் எவை? உண்பதற்கிடையில் உப்பும் நெய்யும் பாலும் படைத்து கொள்ளல், பானம் செய்து எஞ்சிய நீரை பருகுதல், கடித்து மிகுதி வைத்த உணவுப் பொருளை தின்னல், வாயிற்கொண்ட கவனத்தின் மிகுதி இலையில் சிந்துதல்.
ஒற்றை வஸ்திரத்துடன் உண்ணல், போர்த்து கொள்ளல், தரையில் கையை ஊன்றல், அபான வாயுவை விடுதல், தலையில் வஸ்திரத்தை சுற்றி கொள்ளல், வீண் வார்த்தை பேசுதல், சிரித்தல், நாய், பன்றி, காக்கை, கோழி முதலியவைகளையும் தகாதார், பதிதர், நாஸ்திகர், பூப்பினையுடையவள் முதலானவர்களையும் பார்த்து கொண்டே உணவு உண்ணல் முதலியவைகளாம். உணவு உட்கொண்ட பின் யாது செய்தல் வேண்டும்? புறத்தே போய் கை கழுவி வாயில் ஜலம் கொண்டு பதினாறு தடவை கொப்பளித்து இடப்புறத்தில் உமிழ்ந்து கை கழுவி ஆச்சமனம் பண்ணல் வேண்டும். உண்ட இடத்தை எப்படி சுத்தி பண்ண வேண்டும்? சாப்பிட்ட இடத்துக்கு அறிகுறி இலைப்புற முழுதும் ஜலத்தை சுற்றி மெதுவாக எடுத்து போய் வெளியே எறிந்து கை கழுவி கொண்டு உண்ட இடத்தை பசுவினுடைய சாணி கொண்டு இடையில் கையை தூக்காமலும் தீண்டிய இடத்தை தீண்டாமலும் முழுமையும் உருட்டி அதனை வெளியே எறிந்து கையலம்பி பின்பு அவ்விடத்தில் சாணி ஜலம் தெளித்து மெழுகி கை கழுவி கொள்ளல் வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.